இந்த பக்கம் வெளிச்சத்துக்கா திரும்பிட்டுட்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எல்லாரும் சேர்ந்து திருப்பதி தான் போக போகிறோம். ரொம்ப நாளாக நானும் என் ஃப்ரெண்டும் நம்ம ஃபேமிலியோட திருப்பதி போகலாண்டி அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் வந்து அது நடந்திருக்கு. ஸோ நாங்கள் எல்லாரும் வந்து இன்றைக்கி திருப்பதி தான் போகிறோம். கரெக்டாக நாலு மணிக்கு நாங்கள் காஞ்சிபுரமில் வந்து பஸ் ஏறினோம். ஸோ எல்லாரும் வந்து என் ஃப்ரெண்டும் காஞ்சிபுரம் தான், நான் வந்து செய்யார். நாங்கள் எல்லாரும் வந்து காஞ்சிபுரமில் மீட் பண்ணி அப்படியே வந்து காஞ்சிபுரம் டு திருப்பதி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பஸ் வந்து ஏறிட்டோம் கீழ் திருப்பதிக்கு. அங்கே போய் சேரும்போது பார்த்தீங்கன்னா டைம் வந்து எட்டு மணி அந்த மாதிரி ஆச்சு. நாங்கள் கீழே போயிட்டு வீட்டில இருந்தே வந்து இட்லி தக்காளி தொக்குலாம் வச்சு எடுத்துன்னு வந்திருந்தாங்களா, அது போய் கீழ் திருப்பதிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மேல் திருப்பதிக்கு வந்து பஸ் ஏறி கிளம்பிட்டோம். ஸோ மேல் திருப்பதிக்கு போகும்போதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் போயிட்டு லக்கேஜ் மொபைல் ஃபோன் எல்லாமே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வந்து மொட்டை போட போயிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த லக்கேஜ் மொபைல் ஃபோன்லாம் வைக்கிறதுக்கு வந்து எங்கே வைக்கலான்றதுக்கே ரொம்ப சிரமப்படுவீங்க. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் கையிலே குடோனுக்கு கொண்டு போயிட்டீங்கனாலும் சாமி பார்க்குற போகிற வழி வரைக்கும் நீங்கள் கேரி பண்ணிகிட்டே போகணும். அதுக்கப்புறம் பாதி தூரத்தில் நம்மக்கிட்ட மொபைல் ஃபோனு லக்கேஜ்லாம் வாங்கி வச்சிருவாங்க. பட் ஆனால் அது ரொம்ப கஷ்டம், கையிலே கொண்டு போகணும் நடக்கிற வரைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா மொட்டை போடுறீங்க இல்லையா, மொட்டை போடுற பிளேஸ்லேருந்து தரிசனம் பார்க்க ஒரு ரோடுக்கு போவீங்க இல்லையா, மொட்டை போட்டுட்டு அப்படியே நம்ம போவோம் சாமி பார்க்க. அந்த ரோட்ல வந்து உங்களுக்கு நிறைய லக்கேஜ் சென்டர்ஸ் வந்து இருக்கும். ஸோ திருப்பதியோட லக்கேஜ் சென்டர்ஸே இருக்கும். நீங்கள் அங்கேயே வந்து உங்கள் லக்கேஜ் மொபைல் ஃபோன்லாம் சேஃபாக வச்சுட்டு ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் அதோட ஃப்ரீயாக போகலாம், சேஃபாகவும் இருக்கும் நம்ம லக்கேஜும் ஃபோனும். ஸோ கையில் நம்ம கொண்டு போக வேண்டாம். திரும்ப நீங்கள் சாமி பார்த்துட்டு ரிட்டன் எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரீ லக்கேஜ் சென்டர்ஸ் தான் அது எல்லாமே. ஸோ அதை பார்த்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் நிறைய சிரமப்பட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடிலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் மொட்டை வந்து விவேக் தான். விவேக் வந்து டென்த்தில் பாஸ் ஆனால் மொட்டை போடுறதா எங்கள் மாமியார் வந்து வேண்டிக்கிட்டாங்களாம். இத்தனை வருஷமாக அவங்க வந்து மொட்டை போடவே இல்லை. ஏன்னா வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு போடல, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வீடியோஸில் வரோமே அப்படின்னு போடல. ஸோ இப்போ வந்து இன்னைக்கு போட்டே ஆகணுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள போட வச்சுட்டேன். நானுமே வந்து பூமுடி கொடுத்துருந்தேன். அதனால மொட்டைலாம் போட்டுட்டு ரெண்டு பேருமே நான் விவேக் அம்மா எல்லாரும் போயிருந்தோம் இல்லையா. ஸோ என் ஃப்ரெண்டோட பையன் எல்லாருமே மொட்டை போட்டாங்க. போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு லக்கேஜ்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்து சாமி பார்க்க போயிட்டோம். அதுக்கப்புறம் வெடிகாலம் மூணு மணிக்கு வந்து நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம் சாமி பார்க்கறதுக்கு. போயிட்டு குடோனில் அடைச்சாங்க எங்களை. ஒரு பத்து மணி நேரம் குடோன்லேயே தான் இருந்தோம். ரெண்டு குடோன் மாறி பத்து மணி நேரம் இருந்தோம். உள்ளே வந்து நல்ல குடோனில் சாப்பாடுலாம் போட்டாங்க. பொங்கல் அப்புறம் வந்து சாம்பார் சாதம் அந்த மாதிரி போட்டாங்க. எல்லாமே நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பத்து மணி நேரத்துக்கு அப்புறம் திறந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் போய் சாமி பார்த்துட்டு அப்புறம் வந்து வெளியில வந்துட்டோம்.
மொட்டைக்காடா?
சிவாஜி தான் பாஸ்.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்க ஆக்சுவலி ரூம் புக் பண்ண வந்து வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்க திருப்பதி வந்தது வந்து ரூம் வந்து அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணி புக் பண்ண வந்திருக்கோம். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு சுத்தமா ஐடியாவே இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டோக்கன்ஸ் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா வந்து அதுக்கு நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரணுமா, அதனால ஒரு ஹாஃப் அன் நீங்க வெயிட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் திருப்பதிக்கு வந்து ரொம்ப தூரத்துலேருந்து போகிறீங்க, இல்லை ஃபேமிலியாக ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் போகிறீங்க, நமக்கு வந்து தங்குறதுக்கு அங்கே பிளேஸ் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரைவேட்டான ஹோட்டல்ஸ்க்கோ இல்லை ப்ரைவேட்டாக ஏதாவது வேற எங்கேயும் தங்குறதுக்கு போக வேண்டாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதிலேயே மேல் திருப்பதிலேயே நமக்கு வந்து திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அக்கமடேஷன் அலாட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதியே வந்து வர பக்தர்களுக்கு வந்து ரூம்ஸ் வந்து அலோகேட் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு வந்து திருப்பதியே ப்ரொவைட் பண்ணுற அந்த ரூம்ஸ் வந்து புக் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். பட் ஆனால் எல்லாம் ஓகே சீதா, காசு எவ்வளோ ஆகும்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே கம்மியான காசு தாங்க. அதாவது நீங்கள் ஒரு ரூம்க்கு வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபாய் வரைக்கும் தான் இருக்குது ரூம்ஸே. ஸோ ரெண்டு டைப் ஆஃப் ரூம்ஸ் இருக்குது. கொஞ்சம் பெரிய ரூம்னா நூறுரூபா கேட்பாங்க, சின்ன ரூம்னா வெறும் ஐம்பது ரூபா. இது நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த சார்ஜுமே பே பண்ண வேண்டாம், வெறும் ஐம்பது இல்லைனா நூறு ரூபா பே பண்ணிங்கன்னா போதும். ஸோ இது எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானம் அக்கமடேஷன் அலாட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் வந்து இருக்குது, மேல் திருப்பதிலே இருக்குது. ஆட்டோக்காரனா கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த ஆஃபீஸ்க்கு ஃபஸ்ட்டு போயிடுங்க. ஸோ அந்த ஆஃபீஸ் வந்து எப்பவுமே கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கும். நீங்கள் லைனில் நின்று உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு ஆஃப் அன் அவர் அந்த மாதிரி ஆகலாம், கூட்டத்தை பொறுத்து தான். ஸோ லைனில் நின்று உள்ளே போயிட்டீங்கன்னா ஆதார் கார்டு கேட்பாங்க. ஆதார் கார்டு கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்றது கரெக்டாக சொல்லுங்கள். ஸோ இப்போ அஞ்சு பேர் வந்திருக்கீங்கன்னா அஞ்சு பேருன்னு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ரூம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த ஆஃபீஸரே முடிவு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து பெரிய ரூமாக வேணுமா, சின்ன ரூமாக வேணுமா, ஐம்பது ரூபா ரூம் வேணுமா இல்லை நூறுரூபா ரூம் வேணுமான்றது நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஸோ அது வந்து எப்படி அந்த ரூம்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குதா அப்படின்றத பொறுத்து அந்த ஆஃபீஸர் தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஆல்சோ இதில் ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா, உங்களுக்கு நீங்கள் அந்த ஆதார் கார்டெலாம் கொடுத்துட்டு ஆஃபீஸில் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரூம் எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ஃபெஸ்டிவ் சீசன்ஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும் இல்லையா, அந்த டைம்லாம் உங்களுக்கு ரூம் கிடைக்காம கூட போகலாம். ஸோ ரூம் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து ரூம் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே நமக்கு நீங்கள் அந்த ஆதார் கார்டு ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆஃபீஸ் ரூம் வெளியிலே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளேல வந்து டோக்கன் நம்பர் போடுவாங்க, நம்மளுக்குன்னு ஒரு டோக்கன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு எங்கே அலாட் பண்ணியிருக்காங்கன்றது கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த திருப்பதி தேவஸ்தானம் அக்கமடேஷன் அலாட்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் ஆதார் கார்டெலாம் கொடுத்து ப்ரொ ப்ரொசீஜர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா உங்களோட மொபைல் நம்பருக்கே வந்து மெசேஜ் வரும். ஸோ எந்த இடத்துல அலாட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ரூம் கிடச்சிதா இல்லையா என்னன்றது எல்லாமே வந்து உங்களுக்கு நார்மல் மெசேஜில் அனுப்பிடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நாலு டைப் ஆஃப் கோட்ரஸ் வந்து இருக்கு. ஸோ ஒரு ஒரு கோட்ரஸ்க்கும் ஒரு ஒரு நேம் வந்து இருக்குது. அந்த நேம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நார்மல் மெசேஜ்லேயே கொடுத்துருவாங்க. அண்ட் நீங்கள் லோக்கல்ஸ் இருப்பாங்க இல்லையாங்க, ஆட்டோக்கார அண்ணா கிட்டலாம் இந்த அட்ரஸ் அது மாதிரி நேம் காமிச்சிங்க அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு எந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரூம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கண்டுபிடிச்சி உங்கள் ரூம் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ எக்ஸ்ட்ரா டைம் கொஞ்சம் ஆகுதுன்னா அந்த ரூம்ஸ் வெளியவே வந்து ஆஃபீஸஸ் நிறைய பேர் இருப்பாங்க அந்தந்த கோட்ரஸ் வெளியில். அந்த ஆஃபீஸஸ் கிட்ட நீங்கள் கொஞ்சம் டைம் கேட்டு எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம். ஒரு one or two hours twenty four ஹவர்ஸ்க்கு அப்புறம் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம். பட் அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஆல்சோ நமக்கு ரூம் கிடைச்ச உடனே நமக்கு அந்த கோட்ரஸ் கிட்ட போகிறோம் இல்லையா, ஸோ அப்போ வந்து அந்த கோட்ரஸ் வெளியில் ஆஃபீஸஸ் இருப்பாங்க. அங்கே வந்து நமக்கு இந்த ரூம்க்கான ஒரு செர்டைன் ஒரு தௌசண்ட் ருபீஸ் இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டெபாசிட் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ டெபாசிட் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூமில் வந்து எதையும் உடச்சிடக்கூடாது. ஃபேனு இந்த மாதிரி ஹீட்டர் இப்போ காட்டுறேன் இல்லை, இது எல்லாமே அந்த ரூமில் வந்து பக்காவாக இருக்குது, க்ளீனாக இருக்கும். ஸோ பக்கெட்டு ஜக்குன்னு ஸோ அது எதுவுமே நம்ம வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது, இல்லை எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்காக டெபாசிட் அமௌண்ட் வந்து வாங்குவாங்க. ஸோ சில டைமில் நம்ம காலி பண்ணும்போது வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம கிட்ட வந்து எல்லாம் ஓகேவாக இருக்குது, நம்ம எதையும் உடைக்கல, எதுவும் டேமேஜ் பண்ணல, எதையும் கொண்டு போகல அப்படின்னும் போது நமக்கு அந்த டெபாசிட் அமௌண்ட் வந்து ஒரு ஒன் வீக்லேயே நம்ம மொபைலுக்கு வந்து ரீஃபண்ட் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக பேங்க்குக்கே வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்களும் வந்து ரூம் புக் பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணோம். ஒன் ஹவர் வெயிட் பண்ணதுக்கப்புறமா வெளியில் டிஸ்பிளேல வந்து டோக்கன் நம்பர் காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஃபோனுக்கே மெசேஜ் வந்துருச்சு. ஸோ மெசேஜ் வந்ததுக்கப்புறமா நாங்கள் இடம் கண்டுபிடிச்சி ஹோட்டலுக்கு கரெக்டாக அந்த லைக் குவார்ட்டர்ஸ்க்கு வந்து போயிட்டு ரூம் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ லக்கேஜ்லாம் வச்சுட்டு எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைமில் விவேக் வந்து ரூம் டூர் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே க்ளீனாக இருந்துச்சு, ரொம்ப ஸ்பேஷியஸாக பெரிய ரூம்ங்க. ரெண்டு ஃபேனு, அப்புறம் ரெண்டு பெட்டு, ஹீட்டரு, சுடு தண்ணிலாம் வந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லைக் நமக்கு தேவஸ்தானம்ல வந்து லைக் இவ்வளோ நல்லா வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு இவ்வளோ நல்ல ரூம் கொடுக்குறாங்கன்னு என்னால் நம்பவே முடியல. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ரூம் புக் பண்ணுறதை பற்றி எனக்கே வந்து அவேர் கிடையாது. நாங்களுமே எப்பவுமே போயிட்டு அப்படியே லக்கேஜ்லாம் வச்சு இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீட்டுக்கே வருவோம். பட் என் ஃப்ரெண்டு தான் வந்து இந்த முறை எங்களுக்கே சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குப்பா ரூம்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம், ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் இந்த முறை வந்து எங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணாங்களா. ஸோ அதனால உங்ககிட்டே சொன்னால் நீங்களுமே நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அங்கே போனால் அது உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ரூம் புக் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா நிறைய பேர் வந்து விளாக்ஸ் கூட போட்டிருக்காங்க யூடியூப்பில். ஸோ செக் பண்ணி பாருங்கள், டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் ரூமை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
போலாம், லட்டு வாங்க போலாம்.
லட்டு வாங்க போலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு மொத்தமா வந்து இருபத்தஞ்சு லட்டு தேவைப்படுது.
சூப்பர்.
அதனால இப்போ வந்து நாங்க இருபத்தஞ்சு லட்டு வாங்க போறோம்.
ம்.
ஏன்னு பாத்தீங்கன்னா இல்ல ஏன்னு பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து எங்க சித்தி அவங்க கல்யாணம் வருதா, விவேக் மொட்டை போட்டிருக்காங்க.
ஏ லட்டு லட்டு கடை ஏதாவது வைக்க போறியா? ஆ.
சோ அதனால எல்லாருக்குமே நம்ம கம்பல்சரி லட்டு கொடுத்தே ஆகணும்.
ம்.
அதுவும் இல்லாம ரொம்ப நாளுக்கு அப்புறம் விவேக் மொட்டை போட்டிருக்கனால லட்டு கம்பல்சரி கொடுக்கணும். எங்க வீட்டுக்கு ஒரு பத்து, எங்க எங்க மாமியார் வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு, அது மாதிரி வாங்க போறோம். சரி வாங்க போய் லட்டு வாங்குவோம். கவுண்டர் என்ன கவுண்டர் இன்னும் டூ ஹவர்ஸ்ல மூடிடுவாங்களாம்.
போலாம் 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 போலாம்.
சாரிங்க, கவுண்டர் மூட மாட்டாங்க. நமக்கு இன்னும் எக்ஸ்பயர் டூ ஹவர்ஸ்ல வந்து நம்மளுடைய என்னதுங்க தர்ஷன் டிக்கெட் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுமா.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் பாய்.
சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் லட்டு வந்து வாங்கிட்டோம். மொத்தம் நாங்க வந்து இருபத்தி ஏழு லட்டு வாங்கியிருக்கோம். இருபத்தி ஏழு தானேங்க?
ஆமா.
பாருங்க, முன்னெல்லாம் வந்து பிளாஸ்டிக் பேக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்களாம். இப்பெல்லாம் வந்து மாத்திட்டாங்க, பிளாஸ்டிக் இல்லாம இது பை கொடுக்க கொடுத்துருக்காங்க. ஆமா, ஸோ இந்த பை வந்து எக்ஸ்ட்ராவா வாங்கிக்கலாம் நம்ம. இது உள்ள வந்து நாங்க அப்படியே போட்டு வச்சிருக்கோம்.
இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுது. அதாவது கடத்தெருவுலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தா.
இருக்கோம். இப்ப வா, நம்ம போயிட்டு சாப்பிட்டு அப்படியே பார்த்து வரலாம்.
ஆனா போய்
இருக்கோம்.
போய் வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆயிடுச்சு. அதனால அப்படியே உட்காந்துட்டோம். ஜா ஒரு மாதிரி சில்லு சில்லுன்னு காத்து வருது, சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா, சரி அவ்வளவுதான்.
என்னதா
நம்ம இதுக்கப்புறம் வந்து ரூம்ல ரூமுக்கு போயிட்டு லட்டெல்லாம் வந்து சேஃப்டி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில வந்து நாங்க எல்லாரும் வந்து பாபநாசம் வந்து போக போறோம்.
இங்க பாருங்க.
ஸோ ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்பதான் போக போறேன். அதனால நைட்டு ஃபுல்லா போயிட்டு அப்படியே ஜாமுன்னு தூங்கிட்டு காலையில எழுந்துச்சு நம்ம எல்லாரும் போலாம் வாங்க.
ஸோ எங்கேயாவது வெளியில் ட்ரிப் வந்துட்டு அங்கே ஷாப்பிங் பண்ணலன்னா எப்படிங்க? சின்ன வயசுல நான் நிறைய வாட்டி திருப்பதிக்கு வந்திருக்கேன். பட் ஆனால் இவ்வளோ டைம் எனக்கு இருந்த மாதிரி தோணவே இல்லை. எப்போவுமே அப்பா அம்மா கூப்பிட்டு வருவாங்க. அப்பா அவசரப்படுத்தி சாமி பார்த்த உடனே வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ ஷாப்பிங் அந்த மாதிரிலாம் அந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங்லாம் பண்ணதே இல்லை. திருப்பதியில் நிறைய கடைங்க இருக்கும். எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு. பட் அந்த ஆசை எல்லாமே இன்னைக்கு ஒரே நாளே தீர்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் விடிய விடிய நான், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அப்புறம் என் பெஸ்ட் ஃப்ரெண்டோட அம்மா, நாங்கள் மூணு பேர், விவேக், நாங்கள் நாலு பேர் மட்டும் கிளம்பி வந்துட்டோம். ஸோ மற்றவங்க எல்லாரும் ரூம்லேயே, எங்கள் அம்மாலாம் நான் வரல டயர்டாக இருக்குன்னு ரூம்லேயே இருந்துட்டாங்க. நாங்கள் மட்டும் வந்து திருப்பதியில் இருக்கிற எல்லா கடையுங்க ஒரு இரநூறு கடை கிட்ட பார்த்துருப்போம். எல்லாமே அது இதுன்னு பார்த்து சிலதெல்லாம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு நான்.
இதெல்லாம் சூப்பரா இருக்கு.
ம்.
ஆஹ் இதெல்லாம் தொட்டு பார்த்ததே இல்லை நான். சூப்பரா இருக்கு.
சீதா காட்டு காட்டு.
சீதா.
தாத்தா
ம் சூப்பர்.
அம்மா நல்லா இருக்கா பாருங்க.
ம்.
ராகுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கு.
ஸோ விடிய விடிய வந்து நாங்கள் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏர்லி மார்னிங் போல் ரூமுக்கு வந்து போயிட்டோம். ஒரு ஒன் ஹவர் வந்து தூங்கிட்டு அடுத்த நாள், அதாவது நாளைக்கு வந்து நாம் ஒரு ஆறு ஏழு பிளேஸ் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். எங்கன்னா இந்த பாப விநாசம், ஸ்ரீவாரி பாதம், ஆஞ்சநேயர் கோயில் இங்கெல்லாம் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நாளைக்கு காலையில் வந்து நம்ம கிளம்பணும். ஒரு எட்டு மணி போல் கிளம்பலான் இருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பார்ட் டூவாக போடுறேன். ஏன்னா அது ரொம்ப லென்த்தியாக போயிடுச்சு. ஸோ இனிமேல் நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோஸ் வரும். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் வீடியோஸ் எல்லாமே இனிமேல் Seetha's Lifestyle-இல் மட்டும்தான் வரும். நம்மளோட கான்செப்ட் ரீல்ஸு, கான்செப்ட் ஷார்ட்ஸ் மட்டும்தான் நமக்கு சீதா விவேக் மெயின் சேனலில் வரும். ஸோ அதனால் விளாக்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம மீட் பண்ணலாம். இந்த மாதிரி அழகான வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.